இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மகாதேவ் ஆன்லைன் கேமிங் மற்றும் பெட்டிங் செயலியின் துணை செயலியான ஃபேர்பிளே செயலியில் 2023ஆம் ஆண்டு IPL போட்டிகள் சட்டவிரோதமாக ஒளிபரப்பு செய்யப்பட்டன. இதனால் IPL ஒளிபரப்பு உரிமையை பெற்ற நிறுவனங்கள் பெரிய இழப்பை சந்தித்தன. வியாகாம் 18 நிறுவனம் மட்டும் 100 கோடி ரூபாய் இழப்பை சந்தித்தது. இது தொடர்பாக மகாராஷ்டிரா சைபர் கிரைம் போலீசில் அந்த நிறுவனம் புகார் செய்தது. ஒளிபரப்பு உரிமை பெறாமல் சட்டவிரோதமாக IPL போட்டியை ஃபேர்பிளே ஆப் ஒளிபரப்புவதை தெரிந்தும் அதை பிரபல நடிகர் நடிகைகள் விளம்பரப்படுத்தியதாக புகாரில் கூறியிருந்தது. இது தொடர்பாக நடிகர் சஞ்சய் தத், நடிகைகள் தமன்னா, ஜாக்லின் பெர்னாண்டஸ் உட்பட பலர் மீது செப்டம்பர் மாதம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்போது தமன்னாவுக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர். 29ஆம் தேதி விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என்று கூறியுள்ளனர். ஏற்கனவே ராப் சிங்கர் பாஷாவிடம் விசாரணை நடத்தினர். நடிகர் சஞ்சய் தத்துக்கு செவ்வாய்க்கிழமை சம்மன் அனுப்பினர். அவர் ஆஜராக அவகாசம் கேட்டுள்ளார். ஒரு பக்கம் 2024ஆம் ஆண்டுக்கான IPL போட்டி பரபரப்பாக நடந்து வரும் நிலையில் 2023ஆம் ஆண்டுக்கான வழக்கும் சூடு பிடித்துள்ளது.